ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த சாராள் அம்மா இருக்காங்களே, எகிப்துக்கு போறாங்க. இப்போ வந்து ஆபிரகாமும் சாராள் இப்போ எகிப்துக்கு போறாங்க. எகிப்துல இருந்து வரும்போது என்ன பண்றாங்கன்னா ஆகாரு கூட்டு வர்றாங்க. அந்த ஊர்ல இருந்து கூட்டு வரும்போது என்ன பண்ணிருப்பாங்க தெரியுமா? அந்த அவங்க கிட்ட சொல்லிருப்பாங்க, எனக்கு பிள்ளை இல்லம்மா, ரொம்ப வருஷமாச்சு, எனக்கு வயசாச்சு, இனிமே எனக்கு பிள்ளை பிறக்காது, என் புருஷனுக்கு பிள்ளை பிறக்காது தெரியாது, எனக்கு வந்து என்ன பண்ணு, என் கணவரோடு நீ என்ன பண்ணம்மா, நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கோமா என் புருஷனை வந்து சொல்லி அந்த அம்மா கிட்ட கெஞ்சிருப்பாங்களோ, இல்ல அழுதுருப்பாங்களோ, இல்ல ஏதாவது சொல்லியிருப்பாங்களோ, நான் இவங்களை காசு தரேன் சொத்து தரேன் அவனுக்கு ஏதாவது சொல்லியிருப்பாங்கன்னு தெரியாது. ஆனா ஏதோ ஒண்ணு பேசியிருப்பாங்க அந்த அம்மா கிட்ட, ஆகாரு கிட்ட. அந்த ஆகார் என்ன பண்றாங்க, இப்ப நம்பி, சாராள் பேச்சு நம்பி, ஆபிரகாம் பேச்சு நம்பி இப்ப வராங்க. இப்ப வந்த உடனே காலங்கள் அப்படியே கடந்து போகுது. ஆண்டவர் என்ன பண்ணாரு, ஆகாரை பார்த்தாரு, ஆபிரகாமை பார்த்தாரு, ஒரு பிள்ளை கொடுத்தார், இஸ்மவேல் என்ற ஒரு பிள்ளை கொடுத்தார். இப்போ பிள்ளை கொடுத்த உடனே இப்போ கொஞ்ச நாள் போன உடனே இப்போ என்ன பண்றாரு ஆண்டவர், மறுபடியுமாக ஆபிரகாமுக்கு சாராளுக்கு ஒரு பிள்ளை கொடுக்கிறார். இந்த பிள்ளை கொடுத்த உடனே இப்போ சாராளுக்கு என்ன வருது, இப்போ கோபம் வருது. என்ன சாராளுக்கு இப்ப கோபம் வருது, என் பிள்ளை என்ன பண்றான், பிள்ளை வந்து அலட்சியமா பேசுறான், அண்ணா அப்படி பண்றான்னு சொல்லிட்டு உடனே அந்த அம்மா சொல்றாங்க, ஆபிரகாமை பார்த்து அந்த ஆகாரை என்ன பண்ற அனுப்பிவிடுன்றாங்க. அந்த அம்மாவே கூட்டு வருவாங்களா, அந்த அம்மா அனுப்பிவிடுவாங்களா? அது ஆபிரகாம் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு கேட்கும் போது, எப்படி விட முடியும், பிள்ளை இல்ல, மனைவி இல்ல. ஆனா என்ன பண்றான் இப்ப ஆபிரகாம் வேற வழி இல்லாம சாராள் சொல்றாங்க, இதை பாரு, ஏதாவது நீ பண்ண எனக்கே உனக்கு முன்பாக ஆண்டவர் சாட்சி. மிரட்டுறாங்க வேற. உம் ஆண்டவர் பிள்ளைங்க எதான் மிரட்டுவாங்க அப்ப ஏதாவது சொல்லி. ஆண்டவர் பாக்குறாரு, அன்னி ஆண்டவருக்கு தெரியும், எல்லா ஆண்டவருக்கு தெரியும், பண்றதெல்லாம் பண்ணுவோம், நான் சொல்லுவோம். ஆண்டவர் உங்க பாக்குற ஒண்ணு பாப்பாரு, ஆண்டவர் பாப்பாரு தான். ஹல்லேலூயா. அப்போ அதிகாலை இப்ப என்ன பண்ற ஆபிரகாம் ஏஞ்சி, இந்த அம்மா பிரச்சனை பண்றது வேற, வீட்டுல வேற சமாதானம் இல்லை ஆபிரகாமுக்கு, என்ன பண்ண முடியும், வேற அனுப்பணும், அனுப்பிச்சிடலாம். அதிகாலை ஏஞ்சி என்ன பண்றாரு, ஆகாரு கூப்பிடுற, இதை பாருமா நீ கிளம்பிடு. அந்த அம்மாக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க, எப்படி இருந்திருக்கும். அப்பா வீட்டு, அம்மா வீட்டு, அண்ணன் தம்பி எல்லாம் வீட்டு, ஆபிரகாம் தான் வேணும்னு சொல்லிட்டு எல்லா வீட்டும் வந்துட்டாங்க. இப்போ ஒரு பிள்ளையும் கொடுத்தாரு ஆபிரகாம். இப்ப வந்து இந்த பிள்ளையை கையில கொடுத்து அதிகாலை ஏஞ்சி என்ன பண்றாரு, இவர் வந்து தண்ணி கொடுத்தாரு. கொஞ்சம் தண்ணி கொடுத்துட்டு கொஞ்சம் சாப்பாடு கையில வச்சுட்டு போ, எங்க போகணும் தெரியாது, எங்கேயாவது போ, கண் காணாதோட்டு போ அனுப்புறாரு. ஆனா ஆகார் நினைச்சிருப்பாளா? ஆகார் நினைச்சிருப்பாளா வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தா சாராள் அம்மா என்ன பண்ணாங்களா வந்து ஆகாரை வந்து ரொம்ப கடினமா நடத்துனாங்களா. வீட்டுல நிறைய சாமானை போட்டு, நிறைய துணியை போட்டு, போய் சாமானம் கழுவு, ஆஹ் வீட்டு பேருக்கு உட்காராத, அங்க போ இங்க போ, இச்சை ஆச்சு ரொம்ப பண்றாங்களா வந்து. இந்த ஆகாரை பயந்து ஓடி போறான்.
ஓடி போறா பயந்து. ஆண்டு சொல்றாரு, நீ எங்கேயும் போகாது, நீ மறுபடியும் அங்கேயே போன்ட்டாரு. சில நேரங்கள் ஆண்டவர் நாம் நினைப்போம் இங்க வேண்டான்னு ஓடி போவோம். ஆண்டு சொல்ல அங்கெல்லாம் போ, இங்கே இங்கதான் உன்னை உயர்த்துவேன், இங்கதான் உன்னை பெருக்க பண்ணுவேன், இங்கதான் உன்னை ஆசீர்வதிப்பேன், வந்து எங்க நீ போகாது. நம்ம பிரச்சனையை பார்த்து ஓடி போயிடுறோம். அங்க போனா நல்லா இருக்கலாம், அங்க இதோட மோசமா தான் இருக்கும், போய் பாரு. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லா நமக்கு எல்லாம் கொடுத்துருப்பாரு, அது விட்டுருவோம் நம்ம எல்லாம் கூட. இப்போ மறுபடியும் என்ன பண்றாரு ஆபிரகாம் வந்து அந்த அம்மா மறுபடியும் வீட்டுக்கு வந்து இருக்காங்க. ஆண்டவர் ஒரு பிள்ளை கொடுக்குறாரு. இப்போ மறுபடியும் கர்த்தர் சொல்றாரு வந்து அந்த அம்மா போய்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து அழுதுருப்பாங்க, பார்த்துக்கிட்டு அழுதுருப்பாங்க, அழுவ மாட்டாங்க, அழாம இருக்க மாட்டாங்க. நான் வந்து உங்களுக்கு சும்மா அது நான் உள்ள போல ரொம்ப அழுதுருப்பாங்க. பையன் அழுதுருப்பான், கைப்பிடிச்சு அப்பா அழுதுருப்பாங்க. வந்து ஒரு கணவனே ஒரு மனைவி ஒரு மகனை வந்து எங்கேயாவது போ அன்னு சொன்னா சாப்பாடுக்கு எப்படி, துணிக்கு எப்படி, எங்க தங்குவேன், எங்க வீடு இருக்கு, எதுவுமே இல்லையே, நான் என்ன பண்ணுவேன், என்ன யோசிச்சிருப்பாங்க அவங்க சொல்லுங்க பார்க்கலாம். நான் ஒழுங்கா எங்க அப்பா வீட்டுல இருந்திருக்கலாமே, ஏன் நான் அந்த ஆள் நான் நம்பி வந்தேன் தெரியலையே வந்து யோசிச்சுக்கலாம் வந்து. அது இல்லாம ஆண்டவர் சொன்னார் வேற, அவன் பெரிய ஜாதியாக்குவேன் சொன்னாரு வேற. ஆனா சூழ்நிலை பார்த்தா வேறே மாறு. கண்ணு கட்டினா எப்படி இருக்கும், வனாந்திரம். ஒரு பிள்ளையை கையில பிடிச்சிக்கிட்டு அந்த அம்மா போறாங்க. பைபிள போட்டிருக்கு, அது வனாந்திரமான இடம். நேத்து வரைக்கும் ஒரு வீடு, ஒரு கணவன், சுத்தி மனுஷங்க, வேலை செய்றவங்க எல்லாம் இருந்தாங்க. நேத்து வரைக்கும் கூப்பிட்டுருப்பாங்க எல்லாமே, அக்கா கூப்பிட்டுருப்பாங்க, அண்ணியன் கூப்பிட்டுருப்பாங்க, எல்லாம் கூப்பிட்டுருப்பாங்க. இன்னைக்கு பார்த்தா தனித்து விடப்பட்டவளாக வனாந்திரத்திலே அவன் போகிறாள் தன் பிள்ளை கூப்பிட்டு. சூழ்நிலைகள் வேறே மாறி இருக்கும். கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் வேறே, நடக்கிற காரியங்கள் வேறு. பயம் வந்துச்சு மனசுக்குள்ள, நிச்சயமே பயம் வருங்க. நம்ம வேலைக்கு போறோம், நம்ம வேலை நிக்கிறாங்க, பயம் வரும் நமக்கு வராதா? மாசமான வாடகை கொடுக்கணும், இஎம்ஐ கட்டணும், பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், ஆஹ் எவ்வளவு நமக்கு தேவை இருக்கு. பயம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காவே. இதே பயம்தான் அந்த அம்மாவுக்கு வந்திருக்கும். என்ன எங்க போக போறோம், என்ன நடக்க போகுது தெரியலன்னு சொல்லி அப்படியே யோசிச்சுட்டே போறாங்க. தண்ணியும் தீர்ந்து போச்சு. வனாந்திரம், வெயில் காயுது, தொண்டெல்லாம் காயுது, பிள்ளை கத்தனா வேற, அம்மா தண்ணி அம்மான்னு கேட்கிறான். தண்ணி எங்க நான் கொடுப்பேன் உனக்கு வந்து, தண்ணி எங்க இருக்கு எங்க கொடுக்கறதுக்கு உனக்கு? ஹல்லேலூயா. சில நேரங்கள் நம்மளால முடியாத ஒரு காரியம் இதெல்லாம் கூட.
வேற வழி இல்லை, இப்போ அங்க தண்ணி இல்லை, என்ன செய்ய முடியும்? ஒரு அம்மா வந்து பைபிள் போட்டிருக்கு, என் பிள்ளையை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன், நான் து- என் பிள்ளை துடிச்சிட்டு என்ன பண்ணுவான், இப்ப சாக போறான், தண்ணி இல்லாம தாகம் தாகம் சாக போறான், நான் அதை பார்க்க மாட்டேன். தூரத்துல இப்ப என்ன பண்றாங்க, அந்த அம்மா உட்காந்துக்கிட்டு அழுகுறாங்களாம். ஆண்டவரே என்ன அழுதிருப்பாங்க, நம்ம தான் அழுதிருப்பாங்க. அவங்களும் கூட நமக்கு ஒரு பிரச்சனை, நம்ம எப்படி அழுவோம்? யாருக்கு தெரியாம அழுவோம். சில பேர் கெத்தா இருப்பாங்க, வெளியே காட்டிக்க மாட்டாங்க, அங்க போய் அழுவாங்க உள்ள வந்து. அந்த மாதிரி ஆகார் இப்ப என்ன செய்யறா, வந்து அழுவுறா. அல்லேலூயா, அழுவுறா. அது என்ன வரப்போகுது இப்போ வந்து, ஆனாலும் வேற வழியில் அழுவுறாங்க, என் பிள்ளை சாகுறான், அழுவுறான் உட்காந்துக்கிட்டு. ஆண்டவர் பைபிள்ல போட்டிருக்கு, ஆகாரே உன் பிள்ளையை சத்தத்தை கர்த்தர் கேட்டார். அவன் தண்ணி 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 கேட்டானே, அந்த தண்ணீர் என்ற சத்தத்தை யார் கேட்டாங்க? ஏசப்பா கேட்டார். உன் பிள்ளைக்கு தண்ணீர் அவர் தருவார். அல்லேலூயா. அவள் தான் முடிஞ்சு போச்சு வாழ்க்கை. நான் நம்பி வந்த எல்லாரும் என்னை விட்டுட்டாங்க, என்னை மறந்துட்டாங்க, தள்ளி விட்டாங்க, என்னை வந்து வாழ்க்கை அவ்வளவுதான், என்ன உட்கார்ந்துருக்கோமா நம்ம இன்னைக்கு?